வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவர் தான் diwakar அவர்கள். அவர் என்ன படிச்சிருக்காருன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். டாக்டர் diwakarனு சொல்லப்படுற diwakar அவர்கள் தன்னை ஒரு பிசியோதெரபின்னு சொல்லியிருக்காரு. 12th science group படிச்சுட்டு பிபிடின்னு சொல்லப்படுற பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரப்பின்ற டிகிரி கோர்ஸை எடுத்து 4 வருடங்கள் படித்து முடித்தாதான் பிசியோதெரப்பி டாக்டராக மாற முடியும். ஆக்சுவலி எம்பிபிஎஸ் பிபிடி இந்த ரெண்டுக்குமே மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் பிபிடி டிகிரியுமே 4 வருடங்கள் படிக்கணும். அதே போல் 6 மாதங்கள் கம்பல்சரியாக இன்டர்ன்ஷிப்லேயும் ஒர்க் பண்ணணும். diwakar அவர்களுமே இந்த 4.5 ஆண்டுகள் பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரப்பி டிகிரி தான் படித்து முடிச்சுட்டு பிசியோதெரப்பி டாக்டராக மாறியிருக்காரு. diwakar அவரோட இந்த bigg boss season 9 போட்டி எப்படி இருக்குது, அவரோட ஆட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil channel subscribe பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.